அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நாடு ஒப்பனை செய். நாட்டில் உள்ள மக்கள் ஒத்துக்கொள்ளத்தக்க நல்ல காரியங்களை செய். இதன் அர்த்தத்தை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். தென்னவராசி என்னும் ஊரில் தெய்வநாதன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு பெரிய பிரச்சனை. குப்பைகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டதால் சாலை முழுவதும் துர்நாற்றம் வீசியது. இதைக் கண்டும் காணாதது போல அனைவரும் நடந்தனர். ஒரு நாள் தெய்வநாதனின் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. ஒருவர் தொடங்கினால் 100 பேர் சேருவார்கள். ஊருக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும். அவன் தனியாகவே ஒரு மூலையிலிருந்து குப்பைகளை சேகரிக்கத் தொடங்கினான். அவைகளை சரியான குப்பை தொட்டியில் போட்டான். பாதையை சுத்தப்படுத்தி இங்கே குப்பை கொட்டாதீர்கள் என்று பலகையும் வைத்தான். முதலில் மக்கள் பார்த்து சிரித்தனர். ஏன் இப்படி உன் நேரத்தை வீணடிக்கிறாய் என்று கேட்டவர்கள் கூட இருந்தனர். ஆனால் தெய்வநாதன் சிரித்தபடி கூறினான், நாடு நலப்பட வேண்டுமென்றால் யாரோ ஒருவர் நல்ல செயலை துவங்க வேண்டும். சில நாட்களில் குழந்தைகள் உதவத் தொடங்கினார்கள். பிறகு அப்பகுதியின் பெரியவர்களும் இணைந்தனர். ஒரு மாதத்திலே அந்த பகுதி முழுவதும் சுத்தமாக, அழகாக, ஒழுங்காக மாறிவிட்டது. அந்த மாற்றத்தைக் கண்டு முன்பு கேலி செய்தவர்கள் இப்போது அவனை பாராட்டினார்கள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நல்லது செய்யத் தொடங்கும் ஒருவரே பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். மக்கள் ஒத்துக்கொள்ளத்தக்க, நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுவதே உண்மையான குடிமை. நாம் ஆரம்பித்தால் மற்றவர்கள் தாமாகவே பின்தொடருவர். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.